என் பெயர் கரண். எனக்கு இப்போது 22 வயதாகிறது. நான் ஒரு சிறிய கிராமத்தை சேர்ந்தவன். பொறியியல் கல்லூரியில் அனுமதி கிடைத்ததால் முதல் முறையாக சென்னை நகரத்திற்கு வந்தேன். ரயில் நிலையத்தில் இறங்கிய போது வேறு உலகத்திற்குள் வந்தது போல உணர்ந்தேன். மக்கள் கூட்டம், வாகனங்கள், வேகமான வாழ்க்கை என எல்லாமே புதிதாக இருந்தது. விடுதியை பார்த்தபோது கோழிகள் அடைக்கப்பட்ட கூண்டு போல உணர்ந்தேன். ஒரு அறையில் நான்கு நான்கு படுக்கைகள். நான் தனியாக ஒரு வீட்டை தேட முடிவு செய்தேன். நிறைய தேடிய பிறகு ஒரு பழைய 2 மாடி வீடு கிடைத்தது. கீழே 2 அறைகள், ஒரு சிறிய சமையலறை, ஒரு குளியலறை. மேலே உரிமையாளரும் அவரது மனைவியும் வசித்தனர். வாடகையும் குறைவாகத்தான் இருந்தது. உரிமையாளர், மகனே, நாங்கள் மேலே இருக்கிறோம், உனக்கு எந்த தொந்தரவும் இருக்காது என்று சொன்னார். முதல் முறையாக வீட்டு வாடகை கொடுக்க மேலே சென்றபோது கதவை திறந்தது வீட்டின் உரிமையாளர் மனைவி சிவானிதான். நான் அவளை பார்த்து கொண்டே நின்றுவிட்டேன். சிவானி சிகப்பு நிற ரோஜாப்பூ போட்ட சேலை அணிந்திருந்தாள். நெற்றியில் சிகப்பு நிற வட்ட பொட்டு வைத்திருந்தாள். ஒரு மகாலட்சுமி போல் இருந்தாள். அவ்வளவு அழகாக இருந்தாள். அவள் அழகில் முழு வானமே அவற்றுக்குள் அடங்கிவிட்டது போல தோன்றியது. முகத்தில் லேசான புன்னகை. வீட்டு உரிமையாளர் 45 முதல் 50 வயதுடைய ஆண்டியாக இருப்பார் என்று நான் நினைத்தேன். ஆனால் எதிரில் நின்றிருந்தவள் ஒரு சினிமா நடிகை போல இருந்தாள். வயது ஒருவேளை 30 முதல் 32 இருக்கலாம். நான் தடுமாற்றத்துடன், வணக்கம், நான் கீழே வசிக்க வந்திருக்கிறேன், வாடகை கொடுக்க வந்தேன் என்றேன். சிவானி சிரித்து கொண்டே, அப்படியா, உள்ளே வாங்களேன் என்றாள். நான் சிறிது தயங்கினேன். அவள், சீக்கிரம், வெக்கப்பட வேண்டாம், உள்ளே வாருங்கள் என்றாள். நான் அவள் வீட்டிற்குள் சென்றேன். அவள், என் பெயர் சிவானி, உன் பெயர் என்ன என்று கேட்டாள். நான் என் பெயர் கரண் என்றேன். சிவானி சிரித்து கொண்டே, சிறிது நேரம் உட்காருங்கள், நான் டீ போட்டு வருகிறேன் என்றாள். நான் டீ எதுவும் வேண்டாம், நீங்கள் உங்கள் வாடகை பணத்தை வாங்கிக் கொள்ளுங்கள் என்றேன். அதற்கு சிவானி, வாடகை அப்புறம் கொடுங்க, முதல்ல டீ குடிங்க என்றாள். நான் வீட்டை சுற்றி பார்த்தேன். வீடு மிகவும் சுத்தமாக இருந்தது. சுவரில் பெரிய திருமண புகைப்படங்கள் இருந்தன. அதில் ராஜேஷ் அங்கிள் கோட் போட்டிருந்தார். சிவானி சிவப்பு நிற சேலையில் மிகவும் அழகாக இருந்தாள். இருவரும் மிகவும் மகிழ்ச்சியாக தெரிந்தனர். ஆனால் இப்போது அங்கிள் இரவு பகலாக குடித்துவிட்டு தூங்கிக் கொண்டிருந்தார். சிவானி டீ கொண்டு வந்து கொடுத்தாள். டீயில் ஏலக்காய் வாசனை இருந்தது. சிவானி கேட்டாள், நீ கிராமத்திலிருந்து வந்திருக்கிறாய் அல்லவா? முகத்தை பார்த்தாலே தெரிகிறது என்றாள். நான், ஆம், முதல் முறையாக நகரத்திற்கு வந்திருக்கிறேன் என்றேன். சிவானி சிரித்து கொண்டே, பரவாயில்லை, நான் உன்னை அம்மா மாதிரி கவனிச்சுக்கிறேன். ஏதாவது தேவைப்பட்டா மேலே என் வீட்டுக்கு வா, கதவு எப்போவும் திறந்திருக்கும் என்றாள்.
முதல் வாரம் முழுவதும் நான் வணக்கம் சொல்வதோடு நிறுத்தி கொண்டேன். காலையில் எழுந்தால் சிவானியின் சத்தம் கேட்கும். பாத்திரங்கள் துடைப்பது, அப்புறம் பழைய பக்தி பாடல்கள் கேட்கும். சில சமயம் நான் வாசலில் நின்று கேட்டுக்கொண்டிருப்பேன். பிறகு ஒரு நாள் காலை 6 மணிக்கு நான் குளிக்க சென்றேன். மோட்டாரை ஆன் செய்தேன். ஆனால் சத்தம் கேட்கவில்லை. ஒரு துளி கூட தண்ணீர் வரவில்லை. நான் குளியல் அறையில் இருந்து வெளியே வந்தேன். தாழ்வாரத்தில் சிவானி துணி துவைத்துக் கொண்டிருந்தாள். சிவானி என்னை பார்த்து, என்ன கரண், ஏன் இப்படி நிற்கிற என்றாள். நான் தண்ணீர் வரவில்லை என்றேன். சிவானி சிரித்து கொண்டே, அடடா, மோட்டார் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு, நான் தான் ராத்திரி ஆஃப் பண்ணேன், ரொம்ப சத்தம் போடும், வா நான் ஆன் பண்றேன் என்றாள். அவள் எழுந்தாள். நான் என் பார்வையை தாழ்த்தி கொண்டேன். அவள் மோட்டார் அறைக்கு சென்று சுவிட்சை ஆன் செய்தாள். சிவானி திரும்பி பார்த்து, சரி இப்போ போய் குளி, அப்புறம் குளிக்கும் போது பாட்டு பாடாதே, நான் கேட்டுடுவேன் என்றாள். பிறகு மெதுவாக பேச்சுக்கள் அதிகரித்தன. காலையில் அவள் எனக்காக டிஃபன் அனுப்பி வைப்பாள். சில சமயம் சப்பாத்தி, சாதம், சில சமயம் உப்மா. நான் சாப்பாடு வேண்டாம் என்று மறுத்தால், சின்ன பையன், அதுவும் தனியாக இருக்கிறாய், தினமும் வெளியில சாப்பிட்டா உடம்பு சரியில்லாமல் போயிடும் என்பாள். ஒரு நாள் மாலை நான் படித்து கொண்டிருந்த போது கதவு திறந்திருந்தது. சிவானி உள்ளே வந்தாள். கையில் ஜில்லென்று தயிர் கிளாஸ். சிவானி சொன்னாள், இதை எடுத்து குடி, நானே உனக்காக தயிர் போட்டேன், நிறைய ஆடை இருக்கு என்றாள். நான் கிளாஸை வாங்கிய போது எங்கள் கைகள் தொட்டு கொண்டன. சிவானி என்னிடம் படிப்பு எப்படி போகுது என்று கேட்டாள். நான் சரியாக போகுது, ஆனா ஒன்னும் புரியலை என்றேன். சிவானி என் அருகில் அமர்ந்து, புத்தகத்தை காட்டு, என்ன பிரச்சனை என்று நான் பார்க்கிறேன். நானும் பிகாம் படிச்சிருக்கிறேன், ஆனாலும் கொஞ்சம் உனக்கு புரிய வைப்பேன் என்றாள். அவள் என் பக்கத்தில் அமர்ந்து கொண்டாள். நான் புத்தகத்தை விளக்க முயன்றேன். ஆனால் என் மனம் வேறு எங்கோ இருந்தது. சிவானி திடீரென்று, நீ ரொம்ப நல்ல பையன் கரண், இந்த காலத்து பசங்க இப்படி இருக்க மாட்டாங்க என்றாள். நான் நீங்களும் ரொம்ப நல்லவங்க என்றேன். சிவானி என் கண்களை பார்த்து, உண்மையாவா என்று கேட்டாள். நான் ஆமாம், நீங்க ரொம்ப அழகாக இருக்கீங்க என்றேன். சிவானி அமைதியானாள். பிறகு மெதுவாக, இப்படி பேசாதே, என் மனசு தடுமாறுது என்றாள். பிறகு அவள் எழுந்து சென்று விட்டாள். போகும்போது, ராத்திரி சாப்பாட்டுக்கு நான் உனக்கு தனியா பன்னீர் செஞ்சு வச்சிருக்கேன் என்றாள். அதிலிருந்து எங்கள் உரையாடலில் ஒருவித அன்பு கலந்தது. அவள் என்னை பார்க்கும் போதெல்லாம் அவள் கண்கள் பேசும். நானும் அவள் பார்வையை திருட ஆரம்பித்தேன். ஆனால் என் இதயம் வேகமாக துடிக்கும். பிறகு ஒரு நாள் மதியம் வெயில் மிக அதிகமாக இருந்தது. நான் படுத்து தூங்கி கொண்டிருந்தேன். கதவு திறந்திருந்தது. திடீரென்று சிவானி உள்ளே வந்துவிட்டாள். என் பக்கத்தில் அமர்ந்தாள்.
சிவானி மெதுவாக, தூங்கிட்டு இருக்கியா என்று கேட்டாள். நான் திடுக்கிட்டு எழுந்தேன். இல்லை, நீங்க என்றேன். சிவானி, மேலே யாரும் இல்லை, உன்னோட அங்கிள் வெளியே போயிருக்கிறாரு, எனக்கு தூக்கம் வரல, பேசணும் போல இருந்துச்சு என்றாள். அவள் என் பக்கத்தில் அமர்ந்தாள். சிவானி என்னிடம் பேச ஆரம்பித்தாள். உனக்கு தெரியுமா, நான் முன்னாடி ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். காலேஜில் எல்லோரும் என் பின்னாடி சுத்துனாங்க. ராஜேஷும் இருந்தாரு. ஆனா கல்யாணத்துக்கு பிறகு எல்லாம் மாறிடுச்சு. இப்போ அவனுக்கு நான் ஒரு பாரம், அவ்வளவுதான் என்றாள். நான் சொன்னேன், அங்கிள் உங்களுக்கு தகுதியானவர் இல்லை என்றேன். சிவானி என்னை பார்த்தாள். அவளது கண்கள் கலங்கி இருந்தன. பிறகு, நீ ரொம்ப நல்லவன் கரண், என் கூட யாரும் இப்படி பேசினது இல்லை என்றாள். அவள் அழ ஆரம்பித்தாள். பிறகு அழுது கொண்டே, கரண், உனக்கு தெரியுமா, உன்னோட அங்கிள் என்னை குடித்து விட்டு வந்து ரொம்ப அடிப்பாரு. நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். நான் சொல்றதை கேட்க யாரும் இல்லை, என்னை புரிஞ்சிக்க யாரும் இல்லை. எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, அதனால்தான் உன்கிட்ட இதெல்லாம் சொல்றேன் என்று அவள் அழுது சொல்லி கொண்டிருந்தாள். நான் அவளிடம், ஆன்ட்டி அழாதீங்க, நான் உங்க கூட இருக்கிறேன் என்றேன். அப்போது வெளியே யாரோ ஹாரன் அடித்த சத்தம் கேட்டது. சிவானி திடுக்கிட்டு எழுந்தாள். சிவானி, நான் போயிட்டு வரேன், யாரோ வந்திருக்காங்க போல என்றாள். அன்றிலிருந்து எங்கள் இருவருக்கும் இடையே ஒரு விதமான பதற்றம் நிலவியது. கண்கள் சந்திக்கும் போது வெக்கம் வந்தது. ஆனால் உரையாடல்கள் மேலும் ஆழமாகின. பிறகு ஒரு நாள் இரவு சுமார் 12 மணிக்கு கதவு தட்டப்பட்டது. நான் திறந்தபோது சிவானி நின்று கொண்டிருந்தாள். கண்கள் சிவந்து. சிவானி அழுது கொண்டே, கரண், என்னால தாங்க முடியல, மேலே பெரிய சண்டை நடந்தது, அவர் என்னை அடிச்சிட்டாரு என்றாள். நான் அவளை உள்ளே வர சொன்னேன். அவள் உள்ளே வந்து நாற்காலியில் அமர்ந்து அழ ஆரம்பித்தாள். நான் அவள் அருகில் அமர்ந்தேன். அவள் கையை பிடித்து சமாதானம் சொல்லி அமைதியாக இருக்கும்படி சொன்னேன். நான், அழாதீங்க, நான் இருக்கேன்ல என்றேன். சிவானி என்னை பார்த்து, நீ இருக்கிறதால தான் நான் உயிரோடு இருக்கிறேன் கரண், இல்லைனா எப்போதோ செத்திருப்பேன் என்றாள். சிவானியின் கண்கள் சிவந்திருந்தன. கன்னத்தில் காயங்கள் தெளிவாக தெரிந்தன. அவள் ஆடை கிழிந்திருந்தது. அவள் அழுது கொண்டே நடுங்கினாள். நான் மெதுவாக அவளது கையை பிடித்தேன். சிவானி, இனிமேல் இதெல்லாம் நடக்காது, நான் நடக்க விடமாட்டேன் என்றேன். அவள் என்னை பார்த்தாள். கண்ணீருக்கு மத்தியில் அவளது கண்களில் ஒரு விதமான பயமும் அதனுடன் ஒரு நம்பிக்கையும் இருந்தது. கரண், எனக்கு பயமா இருக்கு. நான் ஏதாவது சொன்னா அவர் என்னை கொன்னுடுவாரு. கடந்த 5 வருஷமா இதுதான் நடக்குது. நான் யார்கிட்டையும் சொன்னதில்லை. என் பெற்றோர்களும் சொந்தக்காரங்களும் எல்லாத்தையும் பொறுத்துக்க சொல்றாங்க, குடும்பம் பிரிஞ்சிடும்னு என்றாள். நான் அவளது கையை இன்னும் உறுதியாக பிடித்து பிறகு சொன்னேன், அவர் இனிமேல் உன்னை தொடக்கூட முடியாது, நான் சத்தியம் பண்றேன் என்றேன். அன்றிரவு அவள் என் அறையிலேயே தூங்கினாள். என் படுக்கையை அவளுக்கு கொடுத்துவிட்டு நான் தரையில் ஒரு ஓரத்தில் படுத்துக்கொண்டேன். தூங்கி கொண்டிருக்கும் போது அவள் திரும்ப திரும்ப, கரண், எங்கேயும் போயிடாதே என்று முணுமுணுத்தாள். காலையில் நான் எழுந்தபோது அவள் சமையலறையில் நின்றிருந்தாள். எனக்காக தேநீர் போட்டுக் கொண்டிருந்தாள்.
கண்கள் இன்னும் வீங்கி இருந்தன. ஆனால் முகத்தில் லேசான புன்னகை இருந்தது. நீ தூங்கி கொண்டிருந்த, அதனால்தான் நான் டீ போடலாம்னு நினைச்சேன் என்றாள். நான், இன்னைக்கு உங்க வீட்டுக்கு போகாதீங்க, அவர் வீட்டில் இருக்கிற வரைக்கும் நீங்க இங்கேயே இருங்க என்றேன். அவள் அமைதியாக இருந்தாள். பிறகு மெதுவாக சரி என்றாள். அதன் பிறகு ஒரு வாரம் கடந்தது. அதை நான் இன்றும் நினைத்தால் என் உடல் சிலிர்க்கும். அடுத்த நாள் நான் கல்லூரியிலிருந்து திரும்பிய போது சிவானி வீட்டின் கதவு திறந்திருந்தது. உள்ளே இருந்து அலறல் சத்தங்கள் வந்தன. நான் ஓடி சென்று மாடிக்கு போனேன். ராஜேஷ் அங்கிள் சிவானியின் முடியை பிடித்து இழுத்து தரதரவென இழுத்து கொண்டிருந்தார். அவளது தலை சுவரில் மோதி இருந்தது. ரத்தம் கசிந்தது. நாரப்பயலே, ராத்திரி எங்க இருந்த நீ என்று கேட்டார். சிவானி அழுது கொண்டே கீழே கரண் வீட்டில் என்றாள். அவ்வளவுதான். ராஜேஷ் அங்கிள் மேலும் ஒரு அறை விட்டார். நான் இடையில் குதித்து அவரது கையை பிடித்து கொண்டேன். போதும் அங்கிள், நிறைய அடித்து விட்டீர்கள், நிறுத்துங்கள் என்றேன். அவர் என்னை கோபமாக பார்த்து, நீ இடையில் வராதே, இல்லைனா உன்னையும் அடிப்பேன் என்றார். நான் சிவானியை பின்னால் இழுத்து கீழே போவோம் வா என்றேன். அவள் என் கூட வந்தாள். அன்றிரவு அவள் மீண்டும் என் அறையிலேயே தூங்கினாள். நான் அவளது தலையில் அடிப்பட்ட இடத்தில் மருந்து பூசினேன். அவள் என்னிடம், கரண், என்னால இனிமேல் இந்த அடியெல்லாம் தாங்க முடியாது என்றாள். நான் கவலைப்படாதே, எல்லாம் சரியாகிவிடும் என்றேன். அதற்கு அடுத்த நாள் நான் என் நண்பர்களுடன் வெளியே சென்றிருந்தேன். திரும்பி வந்தபோது இரவு 1 மணி ஆகிவிட்டது. சிவானி வீட்டு கதவு திறந்திருந்தது. நான் உள்ளே சென்று பார்த்தபோது அதிர்ச்சி அடைந்தேன். உள்ளே சிவானி தரையில் அடிபட்டு கிடந்தாள். வாயில் அடிபட்டு வெடித்திருந்தன. கண்ணுக்கு கீழே சிவப்பு நிற காயம் இருந்தது. ராஜேஷ் அங்கிள் குடித்துவிட்டு தூங்கி கொண்டிருந்தார். நான் அவளை தூக்கினேன். அவளால் எழும்ப முடியவில்லை. அவள் அழுது கொண்டே, இன்னைக்கு அவர் நீ என் கூட தூங்குறன்னு சொல்லித்தான் என்னை அடிச்சாரு என்றாள். நான் அவளை என் வீட்டில் படுக்க வைத்துவிட்டு நான் இரவு முழுவதும் விழித்திருந்து அவள் அருகில் உட்கார்ந்திருந்தேன். காலையில் அவள் என்னிடம், கரண், இப்போ ஒன்னு நான் சாகணும், இல்லைன்னா அவர் சாகணும் என்று சொல்லிவிட்டு அவள் வீட்டிற்கு சென்றாள். இந்த முறை நான் வீட்டில்தான் இருந்தேன். சிறிது நேரத்தில் மேலே இருந்து மிக கடுமையான சத்தம் கேட்டது. நான் பதறி போய் ஓடினேன். ராஜேஷ் அங்கிள் சிவானியின் கழுத்தை நெரித்து கொண்டிருந்தார். அவள் திணறிக் கொண்டிருந்தாள். நான் அவரை பிடித்து சுவரில் தள்ளினேன். அவர் கீழே விழுந்தார். நான் சிவானியை வெளியே இழுத்து என் வீட்டுக்கு அழைத்து வந்தேன். அன்றிரவு அவள் என் வீட்டில் பாதுகாப்பாக தூங்கினாள். காலையில் அவள், கரண், பொறுத்தது போதும், இப்போது என்னை காப்பாத்து என்றாள். அதன் பிறகு நான் எதுவும் யோசிக்காமல் அடுத்த நாள் நான் காவல் நிலையத்திற்கு சென்றேன். போலீசாரிடம் நான் எல்லாவற்றையும் சொன்னேன்.
சிவானியை அடித்ததற்கான காயங்கள், 5 வருட சித்திரவதை அனைத்தையும் சொன்னேன். காவலர்கள் முதலில் தயங்கினார்கள். ஆனால் நான் சிவானியை அழைத்து அவள் தானே புகார் எழுதிய போது அவர்கள் வழக்கு பதிவு செய்தனர். மாலையில் காவலர்கள் வீட்டிற்கு வந்தனர். ராஜேஷ் அங்கிள் குடித்துவிட்டு சுய நினைவின்றி இருந்தார். காவலர்கள் அவரை தூக்கினர். அவர் கத்தி கொண்டிருந்தார். என்னை விடுங்கள், இவ என் பொண்டாட்டி, நான் என்ன வேணாலும் செய்வேன் என்றார். காவல் ஆய்வாளர், இனிமேல் ஒன்றும் செய்ய முடியாது, ஸ்டேஷனுக்கு போகலாம் என்றார். இதையெல்லாம் சிவானி ஜன்னல் வழியாக பார்த்து கொண்டிருந்தாள். காவலர்கள் அவரை கூட்டி சென்ற போது அவள் தரையில் அமர்ந்து தேம்பி தேம்பி அழ ஆரம்பித்தாள். ஆனால் இந்த முறை அவை மகிழ்ச்சியின் கண்ணீர். 3 நாட்களுக்கு பிறகு ராஜேஷ் அங்கிளுக்கு ஜாமீன் கிடைக்கவில்லை. வழக்கு உறுதியாக இருந்தது. சிவானி விவாகரத்து வழக்கும் தொடர்ந்தாள். அந்த மாலை அவள் என் அறைக்கு வந்தாள். கையில் எனக்காக சூடான குலோப் ஜாமுன் பெட்டி இருந்தது. கரண், இன்னைக்கு நானே உனக்காக இதை செஞ்சேன் என்றாள். நான் அவளிடம் கேட்டேன், இப்போது நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள் என்று கேட்டேன். சிவானி என் கண்களை பார்த்து, 5 வருடமாக என்னால் செய்ய முடியாத வேலையை நீ ஒரு வாரத்தில் செய்துவிட்டாய். நான் சுதந்திரமாக இருக்கிறேன் கரண், நிஜமாகவே சுதந்திரம் என்றாள். பிறகு அவள் எனக்கு நன்றி சொன்னாள். இந்த முறை அவள் ஒரு தாயை போல, நீ என் மகன், என் சிறந்த நண்பனும் கூட என்றாள். அதன் பிறகு அவளது வாழ்க்கை முற்றிலும் வேறுபட்டது. சிவானி மாடியின் முழு தளத்தையும் தானே வைத்து கொண்டாள். கீழ்த்தளத்தை எனக்கே வாடகைக்கு இருக்க அனுமதித்தாள். ஆனால் இப்போது வாடகை வாங்குவதில்லை. இது என் வீடு, நீ என் குடும்பத்தில் ஒருவன் என்று கூறுவாள். காலையில் அவள் எனக்காக டிபன் செய்வாள். நான் கல்லூரியில் இருந்து வந்தால் அவளுக்காக பூக்கள் அல்லது சாக்லேட் வாங்கி வருவேன். மாலையில் நாங்கள் இருவரும் மொட்டை மாடியில் அமர்வோம். பழைய பாடல்கள் கேட்போம். அவள் பழைய காதல் பாடல்களை போடுவாள், நான் புதிய பாடல்களை போடுவேன். சில சமயங்களில் சிரித்து கொண்டே ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்வோம். ஒரு நாள் அவள் என்னிடம், கரண், நீ இன்ஜினியர் ஆனதும் உன்னோட முதல் வேலைக்கு போய் சம்பளம் வாங்கினதும் முதல் பார்ட்டியை எனக்காக வை என்றாள். நான், நிச்சயமாக, நான் நல்ல வேலைக்கு போனதுக்கு அப்புறம் உனக்கும் ஒரு குடிக்காத நல்ல மனுஷனை பார்த்து நான் தான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பேன் என்றேன். அவள் சிரித்தாள். இனி கல்யாணம் வேண்டாம், நான் உன்னை மட்டும் பார்த்து கொள்வேன், ஒரு நண்பனை போல. இனி என் வாழ்க்கையில் என் நண்பன் நீ மட்டும் எனக்கு போதும் என்றாள். இன்று நான் திரும்பி பார்க்கும்போது அந்த பழைய 2 மாடி வீடு, சிவானியை முதன் முதலில் பார்த்த அந்த சிகப்பு நிற ரோஜாப்பூ போட்ட சேலை, நெற்றியில் இருந்த வட்ட பொட்டு, அந்த அழுத கண்கள், பிறகு அந்த சிரித்த முகம் எல்லாமே ஒரு கனவு போல தோன்றுகிறது. ஆனால் உண்மை என்னவென்றால் சிவானி இன்று மகிழ்ச்சியாக இருக்கிறாள். நானும் கூட மகிழ்ச்சியாக இருக்கிறேன். ஏனென்றால் சில சமயங்களில் வாழ்க்கையில் ஒரு உண்மையான நண்பன் கிடைத்தால் எல்லா வேதனை நிறைந்த இரவுகளும் அழகாக தோன்ற ஆரம்பிக்கும். சிவானியும் கரனும் இன்றும் அதே வீட்டில் வசிக்கிறார்கள்.
அவள் மேல் வீட்டில், கரண் கீழ் வீட்டில். நண்பர்களாக குடும்பமாக எப்போதும் இருப்பார்கள். நண்பர்களே, உண்மையான நண்பன் கிடைத்தால் நம் கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாம் இன்பமாய் மாறும் என்பதை இந்த கதை நமக்கு உணர்த்துகிறது. இந்த கதை பிடித்திருந்தால் வீடியோவை லைக் மற்றும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.